பார்க்குறது வந்து கிராக்கர் சைட்டோட டெமோ. ஸோ இதில் வந்து உங்களுக்கு நீங்கள் ப்ராடக்ட்ஸ் கேட்டகரி எல்லாமே நீங்களே ஆட் பண்ணிக்கலாம். தென் வந்து இதோட ப்ராடக்டோட இமேஜஸும் நீங்களே போட்டுக்கலாம். அதுக்கான வீடியோவும் இதுக்குள்ளே அட்டாச் பண்ணுற ஆப்ஷனும் இருக்கும்.
எல்லாமே டிவைஸில் வந்து இங்கே டிஸ்பிளே
தென் இன்னொரு பெனிஃபிட் என்ன அப்படின்னா கார்ட் லாஜிக். நம்ம ஆட் பண்ணுற ப்ராடக்ட் எல்லாத்தையுமே வந்து இப்போ நான் வந்து ரெண்டு ப்ராடக்ட் ஆட் பண்ணியிருக்கேன் அப்படின்னா அந்த ரெண்டு ப்ராடக்ட்டையும் வந்து கார்ட்டில் ஆட் ஆகிட்டே வரும். இப்போ நான் இங்கே பார்த்தீங்க அப்படின்னா இங்கே தெரியுது பாருங்கள், இந்த மாதிரி கார்ட்லேயும் போட்டுக்கலாம். இப்போ எனக்கு இந்த ப்ராடக்ட் வேண்டாம் அப்படின்னா கடைசியாக மைனஸும் பண்ணிக்கலாம். இப்போ டோட்டலாக ரெண்டாயிரத்தி அறுபத்தி மூணு ரூபாய்க்கு வந்திருக்கு. நான் ப்ராடக்ட்டும் இங்கே கொடுத்துருக்கேன். இப்போ இமேஜ் வேணும்னா இமேஜும் நான் பாப்பப் பண்ணி பார்த்துக்கலாம். வீடியோ வேணும்னா வீடியோவும் நான் பாப்பப் பண்ணி பார்த்துக்கலாம்.
எல்லாமே
தென் இதில் அடிஷ்னல் பெனிஃபிட் என்னென்னா, இப்போ ஒரு கஸ்டமர் நம்ம ஆட் பண்ணும்போது அவங்களோட மொபைல் நம்பர், தென் அவங்களோட வாட்ஸ்அப் நம்பர், இது வந்து நம்ம எக்ஸ்ட்ராவாக வந்து வாட்ஸ்அப் வாங்கணும் அப்படின்னா நம்ம புக் பண்ண உடனே அவங்களுக்கு வந்து அந்த வாட்ஸ்அப் மெசேஜ் வந்து போகிற மாதிரி ஒரு ஆப்ஷன் பண்ணியிருக்கோம். தென் இன்னொரு ப்ளஸ் என்னென்னா, இப்போ எந்த ஊர்லேருந்து நமக்கு அதிகமாக ஆர்டர் வருது அப்படிங்கிறது எல்லாத்தையும் மேனேஜ் பண்ணுறதுக்காக இப்போ தமிழ்நாடு, தமிழ்நாடுக்குள்ளே எந்த ஊர், இப்போ கோயம்புத்தூர்னா கோயம்புத்தூர். தென் இவங்க என்ன சோர்ஸ்லேருந்து வந்திருக்காங்க, நம்ம வந்து எஸ்இஓ பண்ணுறோம், மெட்டா ஆட்ஸ் பண்ணுறோம், இதெல்லாமே பண்ணுறோம், இன்ஃப்ளூயன்சர் எல்லாமே பண்ணுறோம். இவங்க எந்த இது மூலமாக வந்தாங்க, இப்போ கூகுள் மூலமாக வந்தாங்களா, ஃபேஸ்புக் மூலமாக வந்தாங்களா, எக்ஸிஸ்டிங் கஸ்டமரா, யூடியூப் மூலமாக வந்திருக்காங்களா, என்டையர் எல்லா டேட்டாவுமே கொடுத்துக்கலாங்க. இப்போ சப்மிட் பண்ணேன் அப்படின்னா எனக்கு வந்து ஆர்டர் வந்து விழுந்துருங்க. இப்போ அட்மின் பேனலில் போய் பார்த்தீங்கன்னா இப்போ நான் லாகின் பண்ணிட்டேன். லாகின் பண்ணோடனே உங்களுக்கு டேஷ்போர்டு வந்துடும். இந்த டேஷ்போர்டில் இந்த மாதத்தில் எவ்வளோ ஆர்டர் வந்திருக்கு, அதில் எவ்வளோ வேல்யூ, புது கஸ்டமர் எத்தனை பேர், எந்த சோர்ஸ்லேருந்து நமக்கு ஆர்டர் அதிகமாக வந்திருக்கு. இங்கே பாருங்கள், இப்போ கூகுள் சர்ச்லேருந்து ரெண்டு ஆர்டர் வந்திருக்கு. ஸோ இந்த டேஷ்போர்ட்லேயே உங்களுக்கு கண்டுபிடிச்சிடலாம் நம்ம வந்து எஸ்இஓ மூலமாக எவ்வளோ ஆர்டர் வந்திருக்கு, இன்ஸ்டாகிராம் மூலமாக எவ்வளோ வந்திருக்கு, எக்ஸிஸ்டிங் கஸ்டமர் எவ்வளோ பேர் ஆர்டர் போட்டிருக்காங்கிற டேட்டா எல்லாமே வந்துடும். தென் டாப் செல்லிங் ஐட்டம், எந்த ஐட்டம் வந்து உங்களுக்கு அதிகமாக சேல் ஆகிட்டு இருக்கோ அது வந்து இங்கே லிஸ்ட் ஆயிரும். எந்த ஊர்லேருந்து அதிகமாக ஆர்டர் வந்துட்டு இருக்கோ அது வந்து உங்களுக்கு ரைட் சைடு இங்கே வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா ஐயாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி மூணு ரூபாய்க்கு கோயம்புத்தூர்ல மட்டும்தான் ஆர்டர் வந்திருக்கு. தென் உங்களுக்கு மந்த் வைஸ் கிராஃபும் வந்துடும். இப்போ கரண்ட் வைஸ் மந்த்துக்கும் ப்ரீவியஸ் மந்த்துக்கும் கம்பேர் பண்ணி வரும். இப்போ ப்ரீவியஸ் மந்தில் டேட்டா இல்லாதனால இப்போ உங்களுக்கு காட்டல. இப்போ ஜனவரி மாதத்தில் வந்து ஐயாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி மூணு பேருக்கு ஆர்டர் வேல்யூ விழுந்திருக்குங்க. ஸோ இது எல்லாமே டேஷ்போர்டில் வந்துடும். இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா இந்த பேனர் அப்லோட் பண்ணுறது எல்லாமே நீங்களே ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வந்து இந்த சைட்டில் வந்து இங்கே ஒரு பேனர் இருக்குது பார்த்தீங்களா? இந்த பேனரு, இந்த ஹோம் பேஜில் இங்கே இருக்கிற பேனரு, இது எல்லாத்தையுமே வந்து நீங்களே மாடிஃபை பண்ணிக்கலாம். எப்போ வேணாலும் நீங்களே மாடிஃபை பண்ணிக்கலாம். அடுத்தது வந்து கேட்டகரி, கேட்டகரி வந்து ஸ்பார்க்லரு, ஃப்ளவர் பாட், இது எல்லாமே நீங்களே ஆட் பண்ணிக்கலாம். அடுத்தது ப்ராடக்ட், ப்ராடக்ட்டும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ராடக்ட் ஆட் பண்ணும்போது அது கேட்டகரி, அதோட கண்டென்ட் என்ன, எவ்வளோ selling price, actual price, discount price எல்லாமே அதுவே கால்குலேட் ஆகிக்கும். இப்போ எயிட்டி பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட்டில் இருக்குது. நீங்கள் ஃபியூச்சரில் வந்து சீசன் நெருங்கும் போது ப்ரை டிஸ்கவுண்ட்டை மாற்றுறதுனால நீங்கள் மாற்றிக்கலாம். இப்போ போயிட்டு சைட் கான்ஃபிகரேஷன் போனேன் அப்படின்னா இங்கே கரண்ட் பர்சன்டேஜ் எயிட்டி இருக்குது. இதை நான் செவன்ட்டி ஃபைவ்னு மாற்றுறேன்னா என்டையராக அந்த சைட்டில் இருக்கிற டேட்டா எல்லாமே செவன்ட்டி ஃபைவ்க்கு மாறிடுங்க. தென் ப்ராடக்ட்டில் வந்து image upload option, video upload option, இது எல்லாமே இருக்குங்க. அப்புறம் ஸ்டாக் இன்ஸ்டாக்கில் இருக்கா, அவுட் ஸ்டாக்கில் இருக்கா, அது எல்லாமே வந்துடும். அடுத்தது வந்து புக்கிங்கோட ஸ்டேட்டஸ். புக்கிங் வந்து நீங்கள் ட்ராக்கிங் பண்ணுறதுக்காக இது வச்சுருக்கோம். இப்போ ஒரு ஆர்டர் போட்டுட்டாங்க, அவங்க பேமெண்ட் பண்ணிட்டாங்களா, அதுக்கப்புறம் அவங்களுக்கு டிஸ்பேட்ச் ஆகிடுச்சா, அது எல்லாத்தையுமே நீங்கள் ஆட்டோமேட் பண்ணிக்கலாம். இப்போ புக்கிங் ஸ்டேட்டஸில் வந்து புக்கிங்கும் இதுவும் போட்டிருக்கேன். அப்புறம் கேஷ்பேக்குங்கிறது வந்து ஏதாவது உங்களுக்கு இந்த அமௌண்ட்லேருந்து இந்த அமௌண்ட்டுக்கு வந்ததுன்னா எக்ஸ்ட்ரா டிஸ்கவுண்ட் கொடுக்குறீங்கன்னு வைங்களேன், அதுக்கான ஆப்ஷன் இதில் இருக்குது. அப்புறம் ஸ்டேட்ஸ் எல்லாமே நீங்களே ஆட் பண்ணிக்கலாம். தமிழ்நாடு, இப்போ ஹைதராபாத் இது இருக்குன்னா கர்நாடகா இருக்குன்னா கர்நாடகா சிட்டி எந்தெந்த ஊருக்குலாம் நீங்கள் அனுப்ப முடியுமோ அதையும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு புக்கிங் வந்த உடனே உங்களுக்கு இந்த மாதிரி வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா இது ரெண்டுமே புக்கிங் ஸ்டேட்டஸில் இருக்குது. இப்போ நான் இதை வந்து என்ன பண்ணுறேன், எடிட் கிளிக் பண்ணிவிட்டு இதோட புக்கிங் ஸ்டேட்டஸை வந்து நான் மாற்றுறேன். புக்கிங் வந்து பெய்டு, கஸ்டமர் பே பண்ணிட்டாங்க அப்படின்னா பெய்டு. அப்புறம் அவங்க பேங்க் டீட்டெயில்ஸ் இது எல்லாமே ஆப்ஷனல் தான், நீங்கள் வேணும்னா ஃபில் பண்ணிக்கலாம். போட்டுட்டு நான் அப்டேட் பண்ணிட்டேன் அப்படின்னா அப்டேட் ஆகிடும். இப்போ பார்த்தீங்கன்னா புக்கிங்குள்ளே பெய்டு ஆர்டருக்குள்ளே வந்துருச்சு பாருங்கள். தென் இன்னொன்று, இப்போ ஒரு கஸ்டமர் நமக்கு வந்து ஒரு ஆர்டர் போட்டுருவாங்க, அந்த பொருளை வந்து அவங்க மாடிஃபை பண்ண சொல்கிறாங்கனாலும் நீங்கள் மாடிஃபை பண்ணிக்கலாம். இப்போ எனக்கு வந்து இது இருபது குவான்டிட்டி இல்லைங்க, எனக்கு ஒரு இன்னொரு அஞ்சு பீஸ் எக்ஸ்ட்ரா வேணும் அப்படின்னா இருபத்தஞ்சுன்னு போட்டுட்டு நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ஆப்ஷன்ஸ் என்டையராக எல்லாமே இதுக்குள்ளே வந்துடும், புக்கிங்கோட டீட்டெயில்ஸு. தென் வந்து எஸ்இஓ கான்ஃபிகரேஷனுக்கும் இதுக்குள்ளேயே ஸ்டெப்ஸ் இருக்கும். செட்டிங்ஸ்குள்ளே வந்து புக்கிங்கோட டிஸ்கிரிப்ஷன், மினிமம் ஆர்டர் எவ்வளோ வேல்யூ வரும், அதுக்கப்புறம் புக்கிங்கோட டிஸ்கிரிப்ஷன், இந்த இடத்துல வர டிஸ்கிரிப்ஷன் எல்லாத்தையுமே நீங்களே மேனேஜ் பண்ணிக்கலாம். தென் பேங்கிங் டீட்டெயில்ஸ், உங்கள் பேங்க் அந்த பிரிண்ட்டில் வரும்போது எந்த பேங்க்கோட டீட்டெயில்ஸ் வேணும் அதையும் நீங்கள் எப்போ வேணாலும் மாற்றிக்கலாம். தென் இமெயில் அனுப்புறதுக்கு, வாட்ஸ்அப் அனுப்புறதுக்கு, அப்புறம் உங்கள் ஆஃபீஸ்லேயே ரெண்டு பேர் இருக்காங்க, அவங்களுக்கு தனியாக மேனேஜ் பண்ணணும் அப்படின்னாலும் இதில் நீங்கள் மேனேஜ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த என்டையர் ஆப்ஷனுமே உங்களுக்கு வந்து இப்போ இருக்கிற அப்டேட்டில் இருக்குங்க. Thank you.